திருநாவுக்கரசர் பெருமான் வரலாற்று பகுதி 3, பகுதி 2இன் தொடர்ச்சி. பாடலிபுத்திரம் வந்து சேர்ந்த ஆளுடைய அரசு அவர்களை அமைச்சர் அரசனிடம் அறிவிக்க பாய் உடுத்திய வல் அமணர் தமை நோக்கி மற்றவனைச் செய்வது இனி சொல்லும் எனக் கேட்க, தெய்வச்சேக்கிழாரின் வாக்குப்படி அறம் துறந்து தமக்கு உறுதி அறியாத புல் அறிவோர் அஞ்சாது நீற்றறையில் இடப்புகின்றார். அதற்கு பெருகு சின கொடுங்கோலன், அதாவது அவ்வரசன், அவ்வண்ணம் செய்க என மொழிந்திடலும் பின் பெருந்தகையை உருகு பெரும் தழல் வெம்மை நீற்றறையின் உள்ளிருத்தி திருகு கரும் தாழ்குழவி சேமங்கள் செய்து அமைத்தார். அதாவது கொழுந்துவிட்டு எரியும் பெருந்தீயுடன் கூடிய நீற்றறையின் உள்ளே திருநாவுக்கரசர் பெருமானை இருத்தி இருப்புத்தாளிட்டு காவல் புரிந்தனர். ஆண்ட அரசு அதன் அகத்துள் அணைந்த பொழுது அம்பலத்து தாண்டவம் முன்புரிந்து அருளும் தாழ் நிழலை தலை கொண்டே ஈண்டு வரும் துயர் உளவோ ஈசனடியார்க்கு என்று மூண்ட மனம் நேர் நோக்கி முதல்வனையே தொழுது இருந்தார். அதாவது அடிகள் அம்பலத்தில் ஆடும் பெருமானின் திருவடி நிழலை தலைமேற்கொண்டு ஈசன் அடியார்க்கு இடர் உளதோ என்று கருணைக்கடலாகிய கண்ணுதலையே தொழுதிருந்தார். வெய்ய நீற்று அறை அதுதான் வீங்கு இள வேனில் பருவம் தைவரு தன் தென்றல் அணை தன் கழுநீர் தடம் போன்று மொய் ஒளி வெண்ணிலவு அலர்ந்து முரன்ற யாழ் ஒலியினதாய் ஐயர் திருவடி நீழல் அருளாகிக் குளிர்ந்ததே. அதாவது வெம்மையான அந்த நீற்றறை இளவேனிற் பருவத்தில் தென்றல் காற்று வீச செங்கழுநீர் தடாகம் போலும் இனிய தண்ணிலா போலும் யாழின் கானம் போலும் குளிர்ந்தது. அப்போது அடிகள் அருளி செய்த திருப்பதிகம் மாசில் வீணையும் மாலை மதியமும். அதை தெய்வ சேக்கிழார் தம் திருவாக்கில் மாசில் மதி நீடுபுனல் மன்னி வளர் சென்னியனை பேச இனியானை உலகு ஆள் உடைய பிஞ்ஞகனை ஈசனை எம்பெருமானை எவ்வுயிரும் தருவானை ஆசையில் ஆரா அமுதை அடிவணங்கி இனிதிருந்தார். திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. ஈசன் எந்தை இணையடி நீழலே. விறகில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான் உறவு கோள் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. திருச்சிற்றம்பலம். ஓர் 7 நாட்கள் கழிந்ததன் பின் பல்லவன் சமண குருமார்களை அழைத்து பாரும் இனி நீற்றறையை எனக் கூறினான். இருட்குழாம் போன்ற உருவுடைய சமணர்கள் நீற்றறையை திறந்தனர். ஆனந்த வெள்ளத்தின் இடைமூழ்கி அம்பலவர் தேன் உந்து மலர்வாதத்து அமுது உண்டு தெளிவு எய்தி ஊனம்தான் இலராகி உவந்திருந்தார் தமைக்கண்டே ஈனம் தங்கியது இலதாம் என்ன அதிசயம் என்றார். அதாவது ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கி அம்பலவாணரது அடிமலர் கமலத்தில் ஊறும் தேனமுதை அருந்தி ஊனமின்றி உவந்திருந்த திருநாவுக்கரசர் பெருமானை கண்டு அதிசயமுற்றனர். ஒரு சமயத்தை ஒழிக்க வேண்டுமென்றால் ஒன்று அங்கு அதிசயம் நடந்திருந்தால் அதனை பழித்து பரிகசித்து ஏளனம் செய்வது, அதாவது அதை அவமானப்படுத்துவதாக நினைத்து செய்வது, இல்லையென்றால் அதனை தமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது. அதேதான் இங்கு சமணர்களின் வஞ்சகம் மூலம் நடக்கின்றது. இந்த சூழல் எல்லா காலகட்டத்திலும் நாம் நம் கண்முன்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அதர்மம் தலை ஓங்கும் கட்டம்தான் இது. அரசன்பால் அணுகிய சமணர்கள் அதிசயமன்று இது, முன்னை அமன் சமயச் சாதகத்தால் இது செய்து பிழைத்திருந்தான் என வேந்தர்க்கு உரை செய்து, அதாவது அப்பர் பெருமான் நீற்றறையில் பேரின்ப நிலையில் அம்பலவாணரின் திருவடியை நினைந்து உருகியிருந்த நிலையில் அதனை கண்டு பொறாமையினால் சமணர்கள் அவன் பிழைத்தது சமண சமயத்தில் கற்ற சாதகத்தினால்தான் என பல்லவ மன்னனிடம் பொய் உரைத்தனர். மதி செய்வது இனி கொடிய வல்விடம் ஊட்டுவது என்று முதிர வரும் பாதகத்தோர் முடைவாயால் மொழிந்தார்கள். அதாவது விஷம் ஊட்டி திருநாவுக்கரசர் பெருமானை கொல்ல வேண்டும் என்று சமணர்கள் அரசனிடம் கூறினார்கள். அதை கேட்டலும் கெடுமன்னன் கொடிய அமன் சார்பால் நஞ்சு ஊட்டும் என உரைப்ப தேங்காதார் திருநாவுக்கரசரை அத்தீய விடம்பாங்கு உடைய பாலடிசில் அமுது செய்ய பண்ணினார். அதாவது அரசன் அனுமதி தந்தான், பாவிகள் நஞ்சு கலந்த பாலன்னத்தை செய்தனர். நஞ்சும் அமுதாம் எங்கள் நாதன் அடியார்க்கு என்று வஞ்சமிகு நெஞ்சு உடையார் வஞ்சனையாம் படியறிந்தே செஞ்சடையார் சீர்விளங்கும் திரளுடையார் தீவிடத்தால் வெஞ்சமணர் இடுவித்த பாலடிசில் இசைந்திருந்தார். பொடியார்க்கும் திருமேனி புனிதர்க்கு புவனங்கள் முடிவாக்கும் துயர் நீங்க முன்னை விடம் அமுது ஆனால் படியார்க்கும் அறிவரிய பசுபதியார் தம்முடைய அடியார்க்கு நஞ்சு அமுதமாவதுதான் அற்புதமோ? அதாவது அன்று பிரபஞ்சம் காக்க ஆலகால விஷம் உண்ட நீலகண்ட பெருமானின் மெய் அடியார்களுக்கு விஷம் அமுதமாவதில் என்ன ஆச்சரியம் என்று ஆளுடைய அரசு அவ்விஷத்தை ஏற்றார். அவ்விடத்தை ஆண்ட அரசு அமுது செய்து முன்னிருப்ப விவ்விடமும் அமுது ஆயிற்று என அமணர் வெருக்கொண்டே இவ்விடத்தில் இவன் பிழைக்கீல் எமக்கெல்லாம் இறுதி என எவ்விடத்து செயல்புரியும் காவலர்க்குச் செப்புவார்.
அதாவது நஞ்சு அமுதமானதை கண்ட அமணர்கள் அஞ்சினார்கள். இவ்விடத்தில் இவன் பிழைக்கில் எமக்கெல்லாம் இறுதியே என்று கருதி, மேலும் இந்நிகழ்வை உறுதிப்படுத்தும் விதமாக தன் திருநனிபள்ளி திருப்பதிகத்தில் திருநாவுக்கரசர் பெருமான் அருளியுள்ளார். திருச்சிற்றம்பலம். துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே, அஞ்செழுத்து ஓதினாலும் அரனடிக்கு அன்பு அது ஆகும். வஞ்சனை பால் சோறாக்கி வழக்கிலா அமணர் தந்த நஞ்சமுது ஆக்குவித்தார் நனிபள்ளி அடிகளாரே, நனிபள்ளி அடிகளாரே, நனிபள்ளி அடிகளாரே. திருச்சிற்றம்பலம். துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே என்ற பாட்டில் அரணாக அமைந்ததை உறுதி செய்துள்ளார். பின் தெய்வச் சேக்கிழார் அருளிய குறிப்பில் நஞ்சு கலந்து ஊட்டிடவும் நம் சமயத்தினில் விடம் தீர் தஞ்சமுடை மந்திரத்தால் சாதியா வகை தடுத்தான் எஞ்சும் வகை அவர்க்கு இலதேல் எம் உயிரும் நின் முறையும் துஞ்சுவது திடம் என்றார் சூழ்வினையின் துறை நின்றார். அதாவது மீண்டும் சமணர்கள் அந்நிகழ்வை தமக்கு சாதகமாக திரித்து அரசனிடம் பொய் உரைத்தனர். அதாவது அதன் அர்த்தம், சமணர்கள் அரசனிடம், வேந்தே, நம் சமயத்தில் கற்றுக்கொண்ட விடம் தீர்க்கும் மந்திரத்தினால் விடமுண்டும் அதன் வழியை தடுத்து விட்டான். அவனை கொல்லவில்லையானால் எங்கள் உயிரும் உனது அரசாட்சியும் அழியும் என்றார்கள் அச்சமணர்கள். மற்றவர் தம் மொழி கேட்டு மதிகெட்ட மன்னவனும் செற்றவனை இனி கடியும் திறம் எவ்வாறு எனச் செப்ப, உற்றவரும் மந்திர சாதக நாங்கள் ஒழித்திட நின் கொற்ற வயக்களிற்று எதிரே விடுவது எனக் கூறினார். அதாவது கோபமிக்க மதமேறிய யானையை விட்டு கொல்வோம் என்றார்கள் அக்கொடும் சமணர்கள்.
பின் மாபாவி கடையமணர் வாகீசத் திருவடியாம் காபாலி அடியவர் பால், அதாவது திருநாவுக்கரசர் பால் கடக்களிற்றை விடுக என்ன பூபாலர் செயல் மேற்கொள் புலைத்தொழிலோன் அவர்தம்மேல் கோபாதிசயமான கொலை களிற்றை விடச் சொன்னான் அரசன். அந்த கொலை களிற்றானது கூடத்தை குத்தி ஒரு குன்றமென புறப்பட்டு மாடத்தை மறித்திட்டு மண்டபங்கள் எடுத்து எற்றி தாடத்தில் பரிக்காரர் தலையிடறி கடக்களிற்றின் வேடத்தால் வரும் கூற்றின் மிக்கது ஓர் விறல் வேழம். தெய்வச்சேக்கிழார் மத யானையின் நிலைமையை எடுத்துரைக்கின்றார். யானையின் கழுத்தில் கட்டியிருந்த முறுக்கிய கயிறு, காலில் கட்டிய இரும்புச் சங்கிலி அறுந்தது. எதிர்கொள்ளும் தடைகளுக்கு சிறிதும் ஒதுங்காமல் தும்பிக்கையை சுழற்றி கொண்டு கோபத்துடன் பிளிரி அச்சத்தமானது குதிரைகளை கலங்கச் செய்து மத நீர் முற்பட்ட மத வெற்பு வலிமையான யானை எதிர்வர இடிபோன்ற ஓசையை எழுப்பிக் கொண்டு மற்ற திசையில் உள்ள யானை அஞ்ச பூமி அதிர கோபத்துடன் காற்று சுழல் வர ஊழி முடிவில் ஏற்படும் அழிவு போல யானையின் சினம் மேலும் கடுமையானது. உறுதியான தந்தங்களை உடைய அந்த யானை பெரிய மலை போல் இருந்தது. தூண்டி செலுத்திய அந்த யானை, அதாவது பாகர்களால் ஏவிவிடப்பட்ட அந்த மத களிற்றை அண்ணல் அருந்தவ வேந்தராகிய திருநாவுக்கரசர் பெருமான் ஆனை தம் மேல் வரக் கண்டு விண்ணவர்தம் பெருமானை விடை உகந்து ஏறும் பிரானை சுண்ண வெண் சந்தனச் சாந்து தொடுத்த திருப்பதிகத்தை மண்ணுலகு உய்ய எடுத்து மகிழ்வுடனே பாடுகின்றார். வஞ்சகர் விட்ட சினப்போர் மத வெங்களிற்றினை நோக்கி, அதாவது சமணர்கள் பாகர்கள் மூலம் ஏவிவிட்ட அந்த மத களிற்றினை நோக்கி செஞ்சடை நீள்முடி கூத்தர் தேவர்க்கும் தேவர்பிரானார் ஆகிய வெஞ்சுடர் மூயிலைச் சூழ வீரட்டர் தம் அடியோம் நாம் அஞ்சுவது இல்லை என்று என்றே அருந்தமிழ் பாடி அறைந்தார்.
அதாவது செஞ்சடையும் நீள்முடி கூத்தருமாகிய தேவருக்கெல்லாம் தேவராகிய சிவபெருமான் திருவழுவூரில் மதகளிற்றினை உரித்து அருளும் வீரட்டரின் தம் அடியோம் நாம் இனி அஞ்சுவது இல்லை என்று என்றே அருந்தமிழ் பாடி அறைந்தார்.
திருச்சிற்றம்பலம். சுண்ணவெண் சந்தனச் சாந்தும் சுடர்த்திங்கள் சூளாமணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண்முரண் ஏறும் அகலம் வலாய அரவும் திண்ணன் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவத்யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை அஞ்சுவத்யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. திருச்சிற்றம்பலம். நரம்பெழு கைகள் பிடித்து நங்கை நடுங்க மலையை உரங்கள் எல்லாம் கொண்டு எடுத்தான் ஒன்பதும் ஒன்றும் அலற வரங்கள் கொடுத்தருள் செய்வான் வளர்பொழில் வீரட்டம் சூழ்ந்து நிரம்பு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவத்யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை அஞ்சுவத்யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.
இப்படி தன் தமிழ் மாலை பாடி தம் பெருமான் சரணாகக் கொண்ட கருத்தில் இருந்து குலாவிய அன்புறு கொள்கை தொண்டரை, அதாவது திருநாவுக்கரசர் பெருமானை முன்வலமாக சூழ்ந்து எதிர்தாழ்ந்து நிலத்தில் எண் திசையோர்களும் காண இறைஞ்சி எழுந்தது வேழம். அதாவது 8 திசையில் உள்ளோர்கள் காண திருநாவுக்கரசர் பெருமானை வணங்கி நிலத்தில் விழுந்து எழுந்ததாம்.
ஆண்ட அரசை வணங்கி அஞ்சி அவ்வேழம் பெயர தூண்டிய மேன் மரப் பாகர் தொடக்கி அடர்த்து. அதாவது ஆண்ட அரசை பணிந்து திரும்பிய யானையை பாகர்கள் மீண்டும் அவர் மீது செல்லும்படி தூண்டி அடர்த்தனர். மீண்டும் அதனை அவர் மேல் மிரைச் செய்து காட்டிட வீசி ஈண்டவர் தங்களையே கொன்று அமணர் மேல் ஓடிற்று எதிர்ந்தே. அதாவது மதயானை தன்னை ஏவிய பாகர்களை கொன்றுவிட்டு சமணர்கள் மீது பாய்ந்தது. அதாவது மதக்களிற்று சமணர்கள் மீது பாய்ந்தது. ஓடி அருகர்கள் தம்மை உளறி மிதித்து பிளந்து நாடி பலரையும் கொன்று நகரம் கலங்கி மறுக நீடிய வேலை கலக்கும் நெடு மந்திரகிரி போல. அதாவது பாய்ந்த மதக்களிற்றானது சமணர்கள் மீது பாய்ந்து மிதித்து பிளந்தும் நசுக்கியும் கொன்று மந்திரகிரி பாற்கடலை கலக்கியது போல நகரை கலக்கியது. தப்பிப் பிழைத்த சமணர்கள் ஓடி மன்னனின் திருவடியில் விழுந்து புலம்பினார்கள். மேன்மை நெறிவிட்ட வேந்தன் வெகுண்டு இனி செய்வது என் என்றான். சமணர்கள் வஞ்சனை தொடரும்.